ரொம்ப நாளாக நாங்கள் ஒரு முயற்சி பண்ணுறோம், தோல்வியாகவே இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால், உங்களுடைய குலதெய்வம் பெண் சம்பந்தப்பட்ட தெய்வமாக இருந்தால், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண் சம்பந்தப்பட்ட தெய்வமாக இருந்தால் வருகின்ற சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்று இந்த பூஜை வந்து மாலை நேரத்தில் செய்கிறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். உங்கள் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு கலசம் வச்சு கலசத்தில் வந்து கொஞ்சம் ஜலம் விட்டு தீர்த்தப்பொடி பன்னீர் எல்லாம் வச்சு மாவிலை தேங்காய் வைத்து கலச பூஜை செய்து மாலை நேரத்தில் விளக்கு பூஜை செய்து உங்களால் முடிஞ்ச பிரசாதம் வச்சு நேவேத்தியம் என்று குலதெய்வ வழிபாடு பண்ணுறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அதனால் வருகின்ற சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உங்களோட குலதெய்வம் பெண் சம்பந்தப்பட்ட தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணுறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.